ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ibc Bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
உண்மையாக இந்த பஞ்சாங்கம், இந்த காலக்கணக்கு அப்படிங்கிறது என்ன?
இதுல முதன்மையான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய சஞ்சாரம். சூரிய சந்திர சஞ்சாரங்களை மையமாக வைத்து அதனோட இருக்கக்கூடிய ஏழு கிரகங்கள், மொத்தமா ஒன்பது கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வச்சு ஒரு கால கணக்கு எழுதி நம்மளுடைய முன்னோர்கள் வழி வழியா அப்படியே அந்த ஒரு கணக்கு கொடுத்துட்டு வந்துருவாங்க. முன்னாடி காலத்துலலாம் எப்பயுமே ஒரு பஞ்சாங்கம் வீட்டில் இல்லாமல் இருக்காது. இப்போதான் வந்து நம்மளோட ஆப்பெல்லாம் நிறையா வந்துடுச்சு, மொபைலில் பார்க்குறோம். இந்த பஞ்சாங்கம் படிக்கிறதுனே ஒரு பெரிய ஒரு விஷயமா அந்த காலத்துலேருந்து செஞ்சுட்டு வராங்க. இப்பயுமே சித்திரை ஒன்றாம் நாள் அப்படின்னாலே கோவில்களில் ஒரு பொது இடங்கள்ல கூடி பஞ்சாங்கம் வாசிக்கிறதுன்னு வழக்கம் இருக்கு.
நிறைஞ்ச அமாவாசையில வந்து சில விஷயங்களை செய்யுங்க, இது நல்லதா நடக்கும்னு நிறைய பேர் சொல்றாங்களே.
நிறைஞ்ச அமாவாசை தான். ஆனா அமாவாசைக்கு இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த கரணங்கள் வந்து காரணம் அப்படிங்கும் பொழுது கிரகப்பிரவேசம், புது வீட்டுக்கு குடி போறது, இதெல்லாம் செய்யவே கூடாது. இது முழுக்க முழுக்க வழிபாட்டிற்கான நாள். அவங்கவுங்க பிறந்த நட்சத்திரத்துக்கு ஏத்த மாதிரி நட்சத்திரத்தை கொடுக்கணும். தாரா பலன் அது கரெக்டா இருந்தாதான் நாள் அவங்களுக்கு நட்சத்திரத்தை குறிச்சு கொடுப்போம். அவரவர் பிறந்த நாள்ல கல்யாணம் பண்ணக்கூடாது. அந்த பெண் மணப்பெண்ணோ மாப்பிள்ளையோ, உதாரணத்துக்கு புதன்கிழமையில பிறந்திருக்காங்கன்னா புதன்கிழமை நம்ம முகூர்த்தம் குறிச்சு கொடுக்க கூடாது.
இந்த சுப நேரத்துல பண்ண முடியலன்னா இந்த கௌரி நேரத்துல பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான காரணம் என்ன? அப்படி பண்ணிக்கலாமா?
gowri நல்ல நேரத்தை பாக்குறவங்க இதை மட்டுமே பார்த்து செய்யலாம். அது ஒரு சில பேர் அதை மட்டுமே ஃபாலோ பண்றவங்க இருக்காங்க. அவங்க அந்த ராகு காலத்தை மட்டும் பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா அதுலயே அதுல விஷம்னு போட்டிருக்கோம். மற்றபடி கௌரி நல்ல நேரத்தை பாக்குறவங்க அதையே ஃபாலோ பண்ணலாம்.
ibc Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு உபரத்ன ஆலோசகர், ஜோதிடர், ஜோதிடர் ஆசான் padmapriya prasath இணைஞ்சிருக்காங்க. அவங்களிடம் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா வணக்கம்.
யாதேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேன சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. எங்கும் சக்தியாக வியாபித்திருக்கும் என் அன்னைக்கு ஆத்ம நமஸ்காரங்கள். உங்களுக்கும் ibc நேயர்களுக்கும் வணக்கங்கள்.
வணக்கம்மா. இப்போ இந்த காணொளியில வந்து பஞ்சாங்கம் தொடர்புல நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள்லாம் இருக்கு. உண்மையாக இந்த பஞ்சாங்கம், இந்த காலக்கணக்கு அப்படிங்கிறது என்ன?
இந்த மாதம் தான் ஆரம்பிச்சிருக்கு. அதாவது சித்திரை மாதம் தான் பஞ்சாங்கம் படிக்க அந்த வருடத்திற்குரிய பஞ் பஞ்சாங்கத்தை படிக்கிறது வழக்கம். பஞ்சாங்கம் அப்படின்னது நம்மளுடைய முன்னோர்கள்ங்க. நம்ம இந்த பூமி வந்து ஒரு புண்ணிய பூமி. நம்மளுடைய முனிவர்கள், ரிஷிகள் இவங்கெல்லாம் ஞான திருஷ்டி வழியாக நம்மளுடைய வான சாஸ்திரத்தை அவ்வளோ அழகாக எடுத்து நான் ஓலைச்சுவடியில் எழுதியிருப்பாங்க. சில பேர் அந்த அவங்கள்லேருந்து பரம்பரை பரம்பரையாக வந்து வாக்கு வழியாக வந்தது வாக்கிய பஞ்சாங்கம். இந்த வாக்கிய பஞ்சாங்கம் ஒரு புதிய பரிணாம வளர்ச்சியாக அதுலேருந்து திருக்கணிதம், இப்படி இரு வேறு பஞ்சாங்கள் பஞ்சாங்கங்கள் இருக்கு.
பஞ்சாங்கம் அப்படின்னாலே காலக்கணக்கு நீங்க சொன்னது மாரி. எதோட காலக்கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்கள். இதுல முதன்மையான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய சஞ்சாரம். சூரிய ச- சந்திர சஞ்சாரங்களை மையமாக வைத்து அதனோட இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஒ- ஏழு கிரகங்கள், மொத்தமா ஒன்பது கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வச்சு ஒரு காலக்கணக்கு எழுதி நம்மளுடைய முன்னோர்கள் வழி வழியா அப்படியே அந்த ஒரு கணக்கு கொடுத்துட்டு வந்துருவாங்க. அந்த கணக்கு இந்த வருடம், இப்ப விஸ்வாவசு வருடம், இந்த வருடத்திற்கு என்ன மாதிரி அந்த கணக்கை வந்து அஹ், எப்படி மாடிஃபை பண்ணுமோ, கால்குலேட் பண்ணுமோ, அதை வச்சு நம்மளுடைய வல்லுநர்கள், பஞ்சாங்க வல்லுநர்கள்னு இருக்காங்க. அவங்க வந்து இந்த வருடத்திற்கான கணக்கை போட்டிருப்பாங்க. இதுதான் பஞ்சாங்கம்.
பஞ்சாங்கம் எப்படி பார்க்கிறது? எதுக்காக பார்க்கணும்?
முன்னாடி காலத்துலலாம் எப்பயுமே ஒரு பஞ்சாங்கம் வீட்ல இல்லாம இருக்காது. இப்பதான் வந்து நம்மளோட ஆப் எல்லாம் நிறைய வந்துடுச்சு, மொபைல்ல பார்க்குறோம். இந்த பஞ்சாங்கம் படிக்கிறதுனே ஒரு பெரிய ஒரு விஷயமா அந்த காலத்துலேருந்து செஞ்சுட்டு வராங்க. இப்பயுமே சித்திரை ஒண்ணாம் நாள் அப்படின்னாலே கோவில்கள்ல ஒரு பொது இடங்கள்ல கூடி பஞ்சாங்கம் வாசிக்கிறதுன்னு வழக்கம் இருக்கு. முன்னொரு காலத்துலலாம் சொல்லுவாங்க, என் வாசத்திணையில உட்காந்துட்டு அ பெரியவங்கெல்லாம் பஞ்சாங்கம் படிக்கும்போது பழைய பஞ்சாங்கம்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமா.
பஞ்சாங்கம்னாலே பழசு, அதாவது பழைய ஒரு விஷயத்தை நாங்க புரட்டி பார்க்கறது அப்படிங்கிறது. அதே போல ஃபியூச்சர் என்னவா இருக்கு, இனி எப்பெல்லாம் என்ன மாதிரி வரும், எல்லாத்தையும் அந்த பஞ்சாங்கங்கள் வழியா நம்ம பார்க்கலாம். பஞ்சாங்கம் அப்படிங்கிறது எதை வைத்து பேஸ், ஒரு பேஸ் இருக்கணும் இல்லையா, ஒரு காரணி இருக்கும்ல, அது என்ன மாதிரி ஐந்து காரணிகள்: நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம். இந்த ஐந்து அங்கங்களை வைத்து உண்டானது பஞ்சாங்கம். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்த கொடுக்கும். இந்த அஞ்சை பேஸ் பண்ணி தான் ஒருத்தருடைய ஜாதகத்தையே கணிக்கிறது வழக்கம். ஒருத்தருடைய ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு அங்கங்களும் இருக்கும். ஆனா ஒவ்வொருத்தருக்கும் அவங்க பிறந்த நாள் தெரியும், நட்சத்திரம் தெரியும், ராசி தெரியும், அது வரைக்கும் தான் தெரியும். சில பேருக்கு இப்ப வந்து திதி தெரியும். யோகம்னு ஒண்ணு இருக்குங்க, கரணம்னு ஒண்ணு இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்தை கொடுக்கும். இப்ப பாத்தீங்கன்னா ஒருத்தர் பிறந்திருக்காங்க நாள், இப்போ நம்ம இங்க வந்து பிறப்பு எடுத்துவதற்கு ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? இந்த நாள்ல இவங்க பிறக்கணும், இந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு கிடைக்கணும், இந்த நட்சத்திரம் அதுல காம்பினேஷன் வரணும், இந்த யோகம் இதுல காம் கம்பைன் ஆகணும், இந்த கரணம் ஒரு விஷயத்தை செய்யும், திதி ஒரு விஷயத்தை செய்யும். இது எல்லாத்தையும் பெற்றவருக்கு ஒருவரால் இந்த பூமியில இந்தந்த விஷயத்தை பெற முடியும், பெற முடியாது. இந்த கால கணக்கு தான். அப்போ இந்த நாள்ல பிறந்துட்டாங்க ஒருத்தர், வந்து ஞாயிற்றுக்கிழமை பிறந்துட்டாங்க, அதனுடைய தன்மை அவங்களுக்கு இருக்கும். நாள்ங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, இந்த ஏழு நாட்களை தான் நாள்னு சொல்றோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நட்சத்திரம். எல்லாருக்கும் தெரியும், நட்சத்திரம் என்பது சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு இடம். அப்ப இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக நம்ம வந்து சொல்றது உண்டு. இந்த நாள் நட்சத்திரம் ஆயிடுச்சு. திதி அப்படிங்கிறது என்னன்னா, இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உள்ள இடைவெளி ஒவ்வொரு நாளா போகக்கூடியது. மொத்தம் பதினைந்து வளர்பிறை திதி, பதினைந்து தேய்பிறை திதி. மொத்தமா முப்பது திதின்னு சொல்லுவாங்க. ஆனா பதினைந்து பதினைந்து வளர்பிறை சுக்லபக்ஷம், அதே போல தேய்பிறைன்னு சொல்லுவது வந்து கிருஷ்ணபக்ஷம். இது போல திதிகள் இருக்கக்கூடியது. இது முக்கியமா இந்த திதிகள் எதற்கு அப்படின்னா, இந்த திதியை வைத்து ஒருத்தருடைய ஜாதகத்துல எந்த அமைப்பு இருக்குங்கிற அளவுக்கு நம்ம பேச முடியும். ஏன்னா இந்த திதி வந்து ஒருத்தரோட ஜாதகத்துல ரெண்டு விஷயத்த வந்து பேலன்ஸ் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கும். அதாவது ஆஹ் ஒரு வலு இழந்த தன்மையா ஒரு ராசி சில ராசி வீட்டுகளுக்கு கொடுக்கும். அப்போ அதை வந்து கர்மாவா நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோங்கிறத நம்ம காட்டி கொடுக்கறது இந்த திதி தான். இந்த திதிக்கு உண்டான தேவிகள்லாம் இருக்காங்க. திதி நித்யா தேவிகள்னு ஒரு பதினைந்து பேர்கள் இருக்காங்க. இது போல திதிகள் பத்தின விஷயங்கள் பதினஞ்சு பதினஞ்சு இருக்கு. அதாவது பிரதமை அமாவாசையிலேருந்து ஆரம்பிச்சு பிரதமை, த்விதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்தசி, அப்புறம் பௌர்ணமி. திரும்ப அதே போல ஒரு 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 கணக்கு வரும். இது வந்து திதியை பொறுத்த வரைக்கும். யோகம்னு ஒண்ணு இருக்கு. நம்மெல்லாம் இப்ப பாக்குறது வந்து அமிர்த யோகம், சித்த யோகம், மரண யோகம், இது கிடையாதுங்க. இருபத்தி ஏழு நாம யோகங்கள்னு இருக்கு. இந்த நாம யோகங்களுக்குன்னு ஒரு கணக்கு இருக்கு. விஷ்கம்பம் நாம யோகத்திலேருந்து ஆரம்பிச்சு வைத்திருதி நாம யோகம் வரைக்கும் இருபத்தி ஏழு, அது ஒரு சுழற்சி வந்துகிட்டே இருக்கும். இப்ப இந்த நாம யோகங்கள்ல சில விஷயங்கள்லாம் அவங்களுக்கு யோகி அவயோகின்னு ஒரு ரெண்டு பிரிவா பிரிச்சிருப்பாங்க. இந்த நாம யோகத்துல பிறந்தா இவருக்கு இது கிடைக்கும், இது கிடைக்காது, இது போல கால கணக்கு உண்டு. அடுத்தது பாத்தீங்கன்னாக்க கரணம். இந்த கரணம் ஒருத்தருக்கு எப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை கொடுக்குன்னா காரிய சித்தியை கொடுத்துருங்க. அவ்வளோ அற்புதமான பலன்களை கொடுக்கறது. மொத்தம் பதினோரு கரணங்கள் இருக்கு. இதுல ஏழு கரணங்கள் மட்டும் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். பவத்திலேருந்து ஆரம்பிக்கும். பவம், பாலவம், கௌலவம், தைத்துலம், கரசை, வனிசை, பத்தரை. பத்தரைங்கிறது தான் இப்ப வந்து விஷ்டிகரணம் சொல்லுவாங்க. அதை வந்து இந்த ஏழு கரணங்கள் மட்டும் விஷ்டிகரணம் வந்துச்சுன்னா திரும்பவும் பவத்திலேருந்து ஆரம்பிக்கும். நாலே நாலு கரணங்கள் இருக்கு. சகுனி, சதுஷ்பாதம், நாகவம், கிம்ஸ்துக்னம். இந்த நாலே நாலு கரணங்கள் எப்ப வரும்னா, இந்த அமாவாசை இருக்கு இல்லைங்களா, தேய்பிறை சதுர்தசிக்கு அடுத்து வரக்கூடிய அமாவாசை, அந்த சே தேய்பிறை சதுர்தசியில பாதி நாட்களுக்கு மேல வரும். பேரே என்னங்க, சகுனி. அந்த கரணத்துக்குரிய ஒரு அனிமல், ஒவ்வொரு கரணத்துக்கும் ஒவ்வொரு விலங்கு சொல்லிடுவாங்க. அப்போ அந்த விலங்குடைய அந்த கரணத்துல பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த குணாதிசயம் இருக்கும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சதுஷ்பாதம், நாய் நாலு பாதம். சதுஷ்பாதம்னா நாலு கால்கள் நாய். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சகுனி, சதுஷ்பாஸ் சதுஷ்பாதம், நாகவம். நாகவம்னா உங்களுக்கு தெரியும் பாம்பு. அடுத்தது கிம்ஸ்துக்னம், புழு. இந்த நான்கு கரணங்கள் மட்டும் ஒரு மாசத்துக்கு ஒரே ஒரு தடவை வரும். இது பேரு ஸ்திர கரணங்கள்மாங்க. நம்ம சில நாள் வந்து நல்ல நாள்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். இந்த அமாவாசை எப்படி நிறைய பேர் இப்ப வந்து தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க. இந்த அமாவாசை ஒட்டிய முன்னாடி ஒரு பாதி நாளும், அமாவாசை முழுவதும், அமாவாசைக்கு அடுத்த வர பாதி நாளும் நாம தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். எதை எதை தவிர்க்க வேண்டும்னா, ஒரு நல்ல விஷயங்களை வந்து தவிர்க்கவே வேணும் கட்டாயம்.
மேம், இப்ப வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? நிறைஞ்ச அமாவாசையில வந்து சில விஷயங்களை செய்யுங்க, இது நல்லதா நடக்கும்னு நிறைய பேர் சொல்றாங்களே.
நிறைஞ்ச அமாவாசை தான். ஆனா அமாவாசைக்கு இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த கரணங்கள் வந்து காரணம் அப்படிங்கும் பொழுது அதற்குரிய ஒரு நம்ம ஆற்றல் இருக்கு இல்லைங்களா, நம்ம வாங்கக்கூடிய அந்த வைப்ரேஷன்ஸ் வந்து அந்த நாள்ல அதிகமாக இருக்கும். இது முழுக்க முழுக்க நம்மளுடைய பித்ருக்களுக்கான முன்னோர்கள் வழிபாட்டுக்கான உரிய நாள் மாது. இதுல வந்து நம்ம பெண் பார்க்கும் வைபவம், இல்ல இந்த திருமண பேச்சுவார்த்தை, கிரகப்பிரவேசம், புது வீட்டுக்கு குடி போறது, இதெல்லாம் செய்யவே கூடாது. இது முழுக்க முழுக்க வழிபாட்டிற்கான நாள். நம்ம குலதெய்வத்துக்கு வழிபாடு பண்ணணும், முன்னோர்கள் வழிபாடு பண்ணணும். இதெல்லாம் இந்த நாட்கள்ல செய்யும் பொழுது அவர்களுடைய, ஏன்னா பித்ருக்கள்லாம் அந்த காலகட்டங்கள்ல நமக்கு அருகில வந்து நிற்பாங்க, இருப் அரூபமாக இருப்பாங்க. அவர்கிட்டேருந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கணும். அவங்க வந்துட்டு இருக்கும்போது அவங்கள விட்டுட்டு நாம மற்ற ஒரு சுப நிகழ்ச்சிகள்லாம் பண்ணிட்டு இருந்தோம்னா, அவங்க வந்தவங்களுக்கு நம்ம வந்து அவங்கள பத்தி நினைக்கலங்கிற ஒரு என்னதான் இருந்தாலும் அந்த ஸ்பிரிட்டுக்குன்னு ஒரு சின்ன ஒரு விஷயங்கள் இருக்கும்ல, அதனால அவங்க கிட்டேருந்து பூரண ஆசீர்வாதம் பெறக்கூடிய நாட்கள் தான் இந்த நாட்கள். அதை மட்டும் தான் நம்ம இந்த நாட்கள்ல நம்ம வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள்.
இப்போ இந்த பஞ்ச அங்கங்கள் அப்படின்னு இருக்குது இல்லையா? இந்த அஞ்சு அங்கங்களையும் ஒரு மனிதர் படிக்கிறாங்க, ஓ யாரோ ஒரு பர்சன் படிக்கிறாங்கன்னா அதனால அவங்களுக்கு என்ன லாபம்?
நம்ம வீட்டில் எவ் எப்பேற்பட்ட ஒரு சூழல், கடினமான சூழல் இருந்தாலும் சரிங்க, இந்த பஞ்சாங்கத்தை ஒருத்தர் எழுந்து காலையில குளிச்சுட்டு சாமி விளக்கேத்திட்டு அன்னைக்கு நாள் என்ன, நட்சத்திரம் என்ன, அது அவங்க நட்சத்திரமா இருக்கட்டும் இல்லாட்டி இருக்கட்டும், நட்சத்திரம் என்ன, திதி என்ன, யோகம் என்ன, கரணம் என்ன, இந்த அஞ்சு அங்கங்களை படித்து பார்க்கும் பொழுது இந்த ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு அதிதேவதைகள் இருக்காங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த பஞ்ச அங்கங்களும் நமக்கும் ஒரு கனெக்டிவிட்டி வரும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்பு எதால ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சபூதம்.
பஞ்சபூதம். ம்.
அப்போ நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு இருக்கு இல்லைங்களா?
ஆகாயம் இருக்கு.
இதுல ஒவ்வொரு இந்த அஞ்சு அங்கங்களும் ஒவ்வொரு பஞ்சபூதத்தோட தொடர்புடையது. இப்ப பஞ்ச அங்கங்களுக்கும் உங்களுக்கு பஞ்சபூதத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. பஞ்ச அங்கங்கள்ல இந்த நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் ஒவ்வொரு தத்துவத்தை வந்து குறிப்பிடுக்கிறது. இந்த பஞ்சபூதத்தால ஆனதுதான் இந்த உடம்பு. அப்போ ஒவ்வொன்றையும் படிக்க படிக்க நம்மளுடைய பாபங்கள் தீர்றது, காரிய சித்தி கொடுக்கறது, நமக்கு யோகம் கிடைக்கிறது, இப்படி எல்லா விஷயமும் கிடைக்கும் பொழுது நம்ம எவ்வளோ கஷ்டமான கடினமான சூழல்ல இருந்தா கூட நம்மளுடைய வாழ்க்கையானது அடுத்தபடிக்கு முன்னேற்றம் கிடைக்கும். ஏன்னா அது அதற்குன்னு உண்டான அதிதேவதைகள் இருப்பாங்க, அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இன்னைக்கு இவங்க இதை படிச்சிருக்காங்க, நம்மளை நினைவு கொள்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு வைப்ரேஷன்ஸ் தான். நம்ம நினைச்சுக்கிறதுனால அவங்களுக்கு ஒன்றும் ஒரு மகிழ்ச்சின்லாம் கிடையாது. பட் என்னன்னா நம்ம ஒரு கனெக்டிவிட்டி ஆகும். கனெக்டிவிட்டி வரும்பொழுது அவங்க கிட்டேருந்து வரக்கூடிய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது நிச்சயமா நமக்கு கிடைக்கும்.
இப்போ நம்ம ஒரு பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லும்போது அதுல நாள் அப்படிங்கிறது ஒரு விஷயமா வருது. குறிப்பா நாள் அப்படின்னு போது நம்ம முகூர்த்த நாள் அப்படிங்கிறத கேலண்டர்ல பாக்குறோம். இந்த கேலண்டர்ல இருக்கிற முகூர்த்த நாள் வந்து கரெக்டா தானா? அதுபடியே நம்ம வந்து நல்ல நிகழ்ச்சிகளை சுப நிகழ்வுகளை வைக்கலாமா? இந்த முகூர்த்த நாள்லயே நம்ம வந்து முகூர்த்தம் கூட நம்ம வைக்கிறதுக்கு எடுத்துக்கலாமா? இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
நான் பஞ்சாங்கம் பார்த்து தான் நான் வந்து திருமணம் குறிச்சு கொடுப்பேன். ஏன் அப்படின்னு சொல்றேன். இப்ப முகூர்த்தம் அப்படிங்கிறது வந்து ஒரு நாள் பூரா இருக்க கிடையாதுமா. முகூர்த்தம்ங்கிறது ஒரு கால அளவு தான். மூணே முக்கால் நாழிகை, ஒன்றரை மணி நேரம், இதுதான் முகூர்த்தத்துடைய விளக்கம். அப்ப அந்த ஒன்றரை மணி நேரம் ஒரு சுப வேளையாக இருக்கணும். இதுல நான் பார்க்கக்கூடியது இந்த அவங்கவுங்க பிறந்த நட்சத்திரத்துக்கு ஏத்த மாதிரி நட்சத்திரத்தை கொடுக்கணும். தாராபலன் அது கரெக்டா இருந்தாதான் நாள் அவங்களுக்கு நட்சத்திரத்தை குறிச்சு கொடுப்போம். அவரவர் பிறந்த நாள்ல கல்யாணம் பண்ணக்கூடாது. அந்த பெண் மணப்பெண்ணோ மாப்பிள்ளையோ, உ- உதாரணத்துக்கு புதன்கிழமையில பிறந்திருக்காங்கன்னா புதன்கிழமை நம்ம முகூர்த்தம் குறிச்சு கொடுக்க கூடாது. அதை நம்ம உன்னிப்பா பார்க்கணும். அதே போல யோகம் நம்ம பார்த்தோம் இல்லையா, நம்ம முன்னாடி சித்த யோகம், மரண யோகம், அமிர்த யோகம், இதெல்லாம் இந்த யோகங்கள்லாம் ஒரு ஒரு விதமான ஒரு கேட்டகரியில வரும். இதெல்லாம் எப்படின்னா இந்த நாளும் இந்த நட்சத்திரமும் சேர்ந்தால் சித்த யோகம், இந்த நாளும் இந்த நட்சத்திரமும் சேர்ந்தால் அமிர்த யோகம், இது போல நம்ம வகுத்து கொடுத்திருக்கிறது. இதை மட்டுமே பார்த்து நம்ம நாள் குறிக்க கூடாது. யோகம் நம்ம சொல்லியிருக்கோம்ல, இந்த இருபத்தி ஏழு நாம யோகங்கள், இதுல சில யோகங்கள் வந்து சுப யோகங்கள்னு சொல்லுவாங்க. அதுல இருக்கக்கூடிய நல்ல யோகங்கள் வரும்பொழுதுதான் நம்ம வந்து சுப முகூர்த்தம் குறிக்கணும். அதே போல கரணம், கரணம் முதல்ல இருக்கக்கூடிய ஐந்து கரணங்கள்ல மட்டும்தான் சுப அஹ், முகூர்த்தம் குறிச்சு கொடுக்கணும். பின்னாடி நம்ம சொன்னோம் இல்லையா, சதுஷ்பாதம், சகுனி, அதே போல நாகவம், கிம்ஸ்துக்னம், இது வரக்கூடியது எப்பயுமே அமாவாசை ஒட்டி யாரும் குறிச்சு கொடுக்க மாட்டாங்க. ஆனா சதுர்தசி திரியோதசிக்கு வரைக்கும் இருக்கக்கூடியது கூட நமக்கு வந்து முகூர்த்தம் குறிச்சு கொடுக்கறத பாக்குறோம். அப்போ அதையும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். கரணங்கள்லையும் முதல்ல இருக்கக்கூடிய ஐந்து கரணங்களை மட்டும்தான் நம்ம சுப முகூர்த்தம் குறிச்சு கொடுக்கணும். இப்படி இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு வருட ஒரு மாதத்திற்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இல்லை இந்த நாலு நாட்கள் தான் சுப முகூர்த்தம் வரும்.
அதையும் அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பொருத்தமா இருக்குமான்னு பார்த்து தான். ஏன்னா இது ஆயிரம் காலத்து பயிர், வம்சவிருத்தி அப்படிங்கும்போது இத ரொம்ப பார்த்து பார்த்து நம்ம வந்து குறிச்சு குடுக்கணும்.
இப்போ ஒரு நாளை நம்ம எடுத்துக்கும் போது அதுல வந்து அஹ், சுப நேரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அதே போல கௌரி நேரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இந்த சுப நேரத்துல பண்ண முடியலன்னு இந்த கௌரி நேரத்துல பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான காரணம் என்ன? அப்படி பண்ணிக்கலாமா?
கௌரி நேரம் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா, அம் அதாவது ரா பகல்ல சில நமக்கு வந்து ராகு காலம், யமகண்டம் இருக்க போல, நைட்லயும் ராகு காலம், யமகண்டம் இருக்கு. நம்ம அத வந்து ரொம்ப இன் டெப்த்தா நம்ம பார்க்க போறதில்ல. இதெல்லாம் பேஸ் பண்ணி கௌரி நல்ல நேரம்னு குறிச்சு குடுப்பாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ராகு கால நேரத்த மட்டும் தான் இந்த கௌரி நேரத்துல வந்து அ ஒமிட் பண்ணுவாங்க. மற்ற நேரங்கள்லயே நெறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது சுபம் போ இருக்கும், உத்தியோகம்னு இருக்கும், இது போலலாம் இருக்கும். சில இதுல பார்த்தீங்கன்னா, ரோகம், சோரம்லாம் போட்டிருப்பாங்க கௌரி நல்ல நேரத்துல. இந்த ஸ்- கௌரி நல்ல நேரத்த பார்க்குறவங்க இத மட்டுமே பார்த்து செய்யலாம். அது ஒரு சில பேர் அத மட்டுமே ஃபாலோ பண்றவங்க இருக்காங்க. அவங்க அந்த ராகு காலத்த மட்டும் பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா அதுலயே அதுல விஷம்னு போட்டிருக்கும். மற்றபடி கௌரி நல்ல நேரத்த பார்க்குறவங்க அதையே ஃபாலோ பண்ணலாம். அது இல்லாம நல்ல நேரம்னு நம்மளுடைய கேலண்டர்லயோ இல்லைன்னா பஞ்சாங்கத்திலேயோ கொடுக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா, சில இடத்துல வந்து இந்த முகூர்த்த நேரத்தை வைத்து பொறுத்து அவங்க வந்து அந்த நல்ல நேரத்தை குறிச்சிருப்பாங்க. சில நே இடத்துல பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஹோரையை வச்சு கொடுத்துருப்பாங்க. ஹோரைகள் வைத்து இது போல நான் அவங்க வந்து நல்ல நேரம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் கௌரி நல்ல நேரம்னு போட்டிருக்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். நல்ல நேரம்னு நார்மலா போட்டிருக்கிறது எப்படி இருந்தாலும், ஏன்னா நல்ல நேரம்னு நம்மளோட இதுல பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேல சாயந்தரம் மாலை ஆறு மணிக்கு மேல எதுவும் போட்டிருக்க மாட்டாங்க. அப்ப அந்த கௌரி நல்ல நேரத்தை நம்ம எடுத்துக்கலாம்.
நிச்சயமா. அடுத்து வந்து நம்ம இந்த கேலண்டர்ல பாக்குற இன்னொரு விஷயம் வந்து குளிகை அப்படின்னு ஒரு நேரம் போட்டிருப்பாங்க. இது பத்தி சொல்லுங்க மேம். நிறைய பேருக்கு இது சம்பந்தமான ஒரு சந்தேகம் இருக்கு.
குளிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆ சில பேர் சொல்லுவாங்க, மாந்தின்னு சொல்லுவாங்க அத. அ மாந்தியுடைய அ சகோதரி, அதாவது அம் ச- சனியுடைய புதல்வன், அதே போல அவங்க சகோதரி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். குளிகைனா நல்லதுங்க. எதெல்லாம் நீங்க நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, தொடர்ச்சியா செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, அதை இந்த குளிகை நேரத்துல செய்யலாம். நம்ம வந்து புது ஆடை அணிகலன்கள் வாங்கலாம். காரு இந்த மாதிரி வாகனங்கள்லாம் வாங்கலாம். ஒரு சேவிங்ஸ்ன்னு ஒரு விஷயத்தை நமக்கு ஒரு ஒரு சேமிப்பு திட்டத்தை நம்ம ஒ- ஒரு செய்கிறோம், அதில் பணம் போட வைக்கிறோம். இது போல ஒரு உண்டியல் சேர்த்து ஒரு புதுசா கூட அந்த இடத்துல நீங்க உண்டியல்ல பணம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ரெகுலரா உங்களுக்கு நல்ல ஒரு அஹ், கணிசமான தொகை வந்து உங்களுக்கு வந்து பின்னாடி பிற்காலத்துல யூஸ் ஆகும். அது போல இருக்கும். செய்யக்கூடாதது எதெல்லாம் அவாய்ட் பண்ணணுமோ, முக்கியமா என்ன பண்ணுவாங்கன்னா, இறந்தவர்கள் வீட்டுக்கு போகிறது, இறந்தவர்களை போய் நல்லடக்கம் செய்யறது, அல்லது அவங்களோட அந் அந்திம காரியங்கள் பண்றது, அது எல்லாத்தையும் குளிகையில செய்ய மாட்டாங்க. நாள்பட்ட வியாதி, அவசரத்துக்கு எமர்ஜென்சிக்கு நம்ம டாக்டர்கிட்ட போகிறோங்கிறது வேற. அது இல்லாம நம்மளாவே ஒரு நாள் வந்து தேர்ந்தெடுத்து போவோம்ல, அது வந்து இந்த குளிகையில அவாய்ட் பண்ணணும்.
கடன் பெறக்கூடாது. ஏன்னா திரும்ப ரிப்பீட் ஆகக்கூடாது இல்லையா? கடன் கொடுக்கலாம், கடன் திருப்பி கொடுக்கலாம், செலுத்தலாம். இந்த திருப்பி செலுத்த வேண்டிய ஒரு பகுதியில குளிகை நேரத்துல கொடுத்துட்டா ரொம்ப வேகமாக அதனுடைய கடன் அடைபடக்கூடிய தன்மை உண்டு. ஆனா கடன் புதுசா வாங்கக்கூடாது. இவ்வளவு விஷயங்கள் குளிகையில இருக்கு. நிறைய நல்ல விஷயங்கள் செய்யலாம். அதுல திருமணம் செய்யக்கூடாது. நல்ல விஷயம் செய்யணும்னு சொல்லிட்டு திருமணம் செய்யக்கூடாது. புது வீடு பால் காய்ச்சலாம். அது நம்ம திரும்ப அதிகமா நம்ம அடுத்தடுத்து அசர்ட் செய்யறோம். இது போல எதெல்லாம் நல்லதா இருந்தா கூட எது செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறது இந்த குளிகையில இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. தொடர வேண்டிய விஷயங்கள் எதெல்லாம் நல்லது வந்து தொடரணுமோ அதெல்லாமே இந்த குளிகை காலத்துல செய்யலாம். எதெல்லாம் வேண்டாம் செய்யக்கூடாதுன்னு தடைப்பட வேண்டிய விஷயங்கள் எல்லாம் குளிகை நேரத்துல செய்யக்கூடாது.
அடுத்து வந்து இந்த வாக்கிய பஞ்சாங்கம், thirukanitha panchangam, இதை பத்தி நீங்க இந்த நேர்காணலோட ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தீங்க. வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? ஏன்னா இப்ப அண்மையில வந்து சனி பெயர்ச்சிக்கான பலாபலன்கள் சொல்றப்போ சனி பெயர்ச்சி இன்னும் ஆகல இந்த க பஞ்சாங்கத்தின்படி அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு பதட்டமான குழப்பமான நிலைமையில எல்லாம் இருந்தாங்க. இது ஏன் இப்படி வந்து இந்த மாற்றம், இந்த ரெண்டு பஞ்சாங்கத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
ரெண்டுமே பெஸ்ட். சரிங்களா? நம்ம சொன்ன மாதிரி வாக்கி வாக்கு வழியா வந்த பஞ்சாங்கம் இது முன்னூத்தி அறுபத்து டிகிரின்னு சொல்லக்கூடிய முன்னூத்தி அறுபது நாட்களை வந்து சுழற்சியாக வைத்து கொண்டது வந்து வாக்கிய பஞ்சாங்கம். இந்த திருக்கணிதம் திருத்திய கணிதம்ங்கிறது இப்போ சயின்டிஃபிக். அப்போ என்ன ஆகுனா இது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள். இப்போ ஒவ்வொரு அஞ்சு நாட்கள் கூடிக்கிட்டே போகுதா இந்த திருக்கணிதத்துல? இப்போ இந்த முன்னூத்தி அறுபதுங்கிறதுக்கு இவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்துட்டே இருக்கு. அஞ்சு அஞ்சு நாட்கள் ஒவ்வொரு வருடத்துக்கும். இப்போ ஐந்து வருடம் சேர்ந்தாலே உங்களுக்கு எவ்வளோ ஆச்சு? ஆறு வருடம் சேர்ந்தாலே உங்களுக்கு முப்பது நாள் ஆச்சு. இப்போ இது போல ஒரு டிஃப்ரென்ஸ்னால தான் இது இந்த திருக்கணிதத்துக்கும் வாக்கியத்திற்கும் உள்ள இந்த இடைவெளி, இதனால கோல்சார நகர்வுகளுடைய ஆஹ் ஒரு தேதி மாற்றங்களும் நமக்கு வந்து புலப்படுது. இதை வந்து இதுதான் உயர்த்தி இது தாழ்த்தின்னு சொல்ல முடியாது. இது ஆதி வாக்கியம் என்பது ஆதி, அதை நம்ம மறக்கக்கூடாது. திருக்கணிதம்ங்கிறது வந்து ரிஃபைன்டு, அதுக்காக இதை வந்து ரொம்ப உயர்த்தியும் கிடையாது. ரெண்டுமே நமக்கு வேணும். ஏன்னா வந்து பார்க்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முண்டேன் astrology ன்னு சொல்லக்கூடியது உலகளாவிய விஷயங்களுக்கு நாம வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை நான் எடுத்துப்பேன். தனிப்பட்ட ஒருத்தருடைய ஜாதக அமைப்பை பார்க்கறதுக்கு நான் வந்து திருக்கணிதத்தை நான் உபயோகப்படுத்துறது வழக்கம்.
அதாவது பஞ்சாங்கம் அப்படிங்கிறது என்ன ஒரு விஷயம், அதுக்கு பின்னால இருக்கிற தாற்பயங்கள் அப்படிங்கிறது என்னெல்லாம் இருக்கு. நம்ம சாதாரணமா ஒரு கேலண்டர்ல பார்க்கிற ஒரு வார்த்தைக்குள்ள இவ்வளவு அர்த்தங்கள் இருக்கா, நம்ம வாழ்க்கையில எதுலெல்லாம் அவதானமா நிதானமா செயற்பட வேணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் இந்த நேர்காணல்ல வந்து எங்களுடைய மக்களுக்கு போய் சேரும் என்ற நம்பிக்கை இருக்கு. உங்களுக்கும் இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றிமா.
நிச்சயம். மிக்க நன்றி தாட்சாயணி.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ibc பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.